திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் இருநூற்று இருபத்து இரண்டு கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி இருபத்து நான்கு. வேதங்களிலும் ஆகமங்களிலும் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் ஸ்தோத்திரங்களிலும் சாஸ்திரங்களிலும் போற்றப்படுகின்ற அந்த மகா கைலாசத்தை, அந்த சிவலோகத்தை காண வேண்டும், தரிசிக்க வேண்டும் என்று ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் சோமசுந்தர பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். கைலாசம் என்பது ஜம்பூத்வீபு எனப்படும் பரதகண்டத்து உத்தர திசையிலே இருக்கின்ற ஹிமாச்சல சாரலில் இருக்கின்ற ஒரு கைலாசம். ஆத்ம தத்துவத்தின் உபரி பாகத்தில் இருக்கின்ற பிரகிருதிக்கு மேலே அராக தத்துவத்தில் ஸ்ரீகண்ட தேவநாயனார் ஸ்ரீகண்ட பரமசிவனார் எழுந்தருளியிருக்கும் அதுவும் ஓர் கைலாசம். சுத்த வித்தையில் ஈஸ்வர தத்துவத்தில் இருக்கின்ற மகேஸ்வரர் எழுந்தருளியிருக்கின்ற கைலாசம். சாதாக்கிய தத்துவத்தில் சதாசிவநாயனார் எழுந்தருளியிருக்கும் கைலாசம். சக்தி சிவ தத்துவங்களில் ஆதி எனப்படும் உமையம்மையாரோடு கூடிய சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் ஒரு கைலாசம் மற்றும் தத்துவாதீதமாக இருக்கின்ற ஞானாகாசமாகிய கைலாசம், அதுவே மகா கைலாசம் என்று இப்படி கைலாசங்கள் இருக்கின்றன என்று காளஹஸ்தி புராணம் கூறுகின்றது. அது மட்டுமல்ல, சிவபெருமான் தம்மை வழிபட்டு உய்யும் பொருட்டு தியான பூஜாதிகளுக்காக இந்த பூ உலகத்திலே ஆங்காங்கே எளிவந்து அடியார்களுக்கு அனுகிரகிக்கும்படி எழுந்தருளியிருக்கின்ற அனைத்து சிவாலயங்களுமே எம்பெருமானின் நித்திய சாநித்தியம் இருக்கின்ற ஸ்தானங்களான கைலாசம் என்றே போற்றப்படும். அதோடு ஆத்மாக்களின் ஹிருதயத்திலே எழுந்தருளியிருக்கின்றதனால் பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற இந்த ஆத்ம அறிவும் இந்த சரீரமும் கூட கைலாசம்தான். அப்படிப்பட்ட அந்த மகா சிவலோகத்தை தரிசிக்க வேண்டும் என்று ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் ஸ்ரீ சோமசுந்தர பெருமானிடம் விண்ணப்பம் செய்கின்றார். வரகுணதேவ பாண்டியனாரின் அன்புக்கு உட்பட்டவராய் வெள்ளியம்பலத்தை திருக்கூத்து ஆடிய சோமசுந்தர கடவுள் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனாருக்கு அந்த சிவபுரத்தை, சிவலோகத்தை இந்த உலகத்திலேயே வருவித்து இப்பொழுதே காட்டுவோம் என்று திருவுள்ளம் கொண்டார். பெருமானின் திருவுள்ளத்தை அறிந்தவுடன் அந்த சிவலோகமானது விண்ணிலிருந்து கீழே இறங்கி வந்து மதுரையம்பதி திருக்கோயிலுக்கு உள்ளே விளங்கியது. ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் தரிசனம் செய்வதற்காக அந்த மகா சிவலோகம் மதுரையம்பதியில் திரு ஆலவாய் திருக்கோயிலிலே வந்து இறங்கியது. அநேக கோடி சந்திரர்கள் நிறம் தங்கிய கிரணத்தை பரப்பி ஓரிடத்தில் நிறைந்து தோன்றினால் போல ஆகாயத்தில் உலவும் சூரிய சந்திரர்களின் ஒளி அது மின்மினி என்று சொல்லும்படி குன்றி மழுங்க பிரம்ம விஷ்ணுக்களுக்கு அரிய சிவபெருமானார் எழுந்தருளியிருக்கின்ற அந்த மகா சிவலோகமானது விண்ணிலிருந்து இழிந்து கீழே இறங்கி வந்து மதுரை திருக்கோயிலுக்குள் விளங்கியது. நம்மை அடிமை கொண்ட சோமசுந்தர கடவுள் திரு நந்திதேவரை அழைக்கின்றார். எமது அன்புமிக்க விருப்பத்தை உடைய வரகுண பாண்டியன் நமது சிவலோகத்தை தரிசிக்க விரும்பினார், அதனை அவனுக்கு காட்டு என்று நந்தியம்பெருமானுக்கு ஸ்ரீ பரமசிவனார் கிருபை கூர்ந்தார். இறைவனது கருணையினால் தேவர் கூட்டங்களை ஒதுக்கும் திருப்பணி மேற்கொண்ட வேத்திரப்படையை உடைய நந்தி நாயனார் எம்பெருமானை வணங்கினார். அங்கே ஸ்ரீ சோமசுந்தர பெருமானை பணிந்தபடி வணங்கிக் கொண்டிருந்தபடி இருந்த வரகுண பாண்டியனை இங்கே வா என்று அழைத்தார். ஆயிரம் பெயர்களை உடைய திருமாலும் பிரமனும் எண்ணிறந்த வேதங்கள் முதலியவற்றால் தனது முடிவை அளத்தற்கரிய ஸ்வயம் பிரகாசத்தை உடைய ஞானசூரியனாகிய சிவபெருமான் ஆண்டருளும் மகா சிவலோகமாகிய சிவபுரம் இது, இதனை பார் என்று நந்தியம்பெருமான் பணித்து அருளினார். கற்பூர வாசம் கமழ்ந்து சஞ்சரிக்கும் தென்றல் காற்றுகளால் மொத்துண்டு அரும்பின கூட்டங்கள் முறுக்கு அவிழ்ந்து பதினாயிரம் யோஜனை எல்லை சென்று மணம் வீசி வெள்ளிய லட்சம் இதழ்களை உடைய வெண்தாமரை மலர்கள் இருக்கின்ற ஓடைகள் அந்த திருக்கைலாசத்தின் மகா சிவலோகத்தின் எல்லா பக்கங்களிலும் தழுவிய நதிகள், அங்கே எண்ணிறந்த தெய்வமாதர்கள் இனிய வாயை திறந்து தேனைச் சொரியும் நரம்பின் கண் அமைந்த ஏழு இசைகளை உடைய வீணையோடு பாடும் இசை, விகசித்து விளங்கும் மலர்களை உடைய விருட்சங்களிலே வண்டுகள் பாடும் தம்முள் ஒத்த இசை, நாரதரும் தும்புருவும் பாடும் தன்மையை மெழுகு போல் செய்யும் இனிய இசை, இவையெல்லாம் அந்த சிவலோகத்திலே இருப்பதை நந்தியம்பெருமான் காட்ட ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் பார்க்கின்றார். இவ்வாறு தொடங்கி ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அந்த மகா சிவலோகத்தின் வர்ணனையை நமக்கு அருளி நம்மையும் அதனை அந்த சிவலோகத்தை தரிசிக்க வைக்கின்றார். அமுதம் பொருந்திய நடைக்கிணர்கள், பொற்றாமரை தடாகங்கள், ஆம்பல் போலும் வாயை உடைய தேவமாதர்களாகிய குயில் கூட்டங்கள் சஞ்சரிக்கும் நிரம்ப ஒளி வீசும் மரகதமாகிய நெடிய பசிய சோலைகள், இருளாகிய களங்கங்கள் ஒளியும்படி ஒளி வீசும் தேவர் வாழ்கின்ற பதங்கள் அந்த சிவலோகத்திலே இருக்கின்றன. சிவபுரத்தின் மேற்கு திசையில் இருப்பது தேவர்கள் வாழக்கூடிய பதம். சப்திக்கும் பாற்கடல் போல வெளியே அமுத நீர் நிறைந்த அகழியும் பொன்னால் செய்த உறுப்புகள் அமைந்த மதிலும் பொன்னால் செய்த கோபுரங்களும் அழகு பொருந்திய பொலிவமைந்த திருவீதிகளும் நவரத்தினங்கள் இழைத்த விளங்குகின்ற உப்பரிகையின் வரிசைகளும் ஐம்புலன்களும் நாள்தோறும் விருந்தாக உண்ண நால்வகை உணவும் வீணை நாதமும் கலவைச் சந்தனமும் செம்பொன் ஆபரணங்களும் பரதநாட்டிய செல்வமும் தெய்வத்தன்மை உடைய பசும் பொன்னால் செய்த மேகலா ஆபரணம் அணிந்த சித்திர பதுமை போன்ற பெண்களும் அந்த சிவலோகத்திலே இருப்பதை தரிசிக்கின்றார் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார். இன்னும் பரவிய நெடிய சடை உடைய ருத்ரர்கள் பூரித்து இருமாந்த முத்து வடமாகிய ஆபரணம் அணிந்த ஸ்தனங்களை உடைய பெண்களோடு வசிக்கும் இடம், பரந்த உபரிகையின் வரிசைகள், பகைமையும் துன்பமும் ஒழிந்த செல்வம், கவலையில்லாத போகங்கள் இவற்றையெல்லாம் தனித்தனியே காண்பிக்கின்றார் நந்தியம் பெருமானார். அந்த மகா சிவலோகத்திலே பிரம்மனது பதம் இது, திரிலோகங்களையும் அளந்த தண்ணிய துளசி மாலை அணிந்த விஷ்ணுவின் பதம் இது, சிவபெருமானாரை போலவே திருவுருவம் கொண்ட சாரூபம் பெற்ற ருத்ரர்கள் வசிக்கின்ற இடம் இது, எண் திசைகளை காக்கும் இந்திரன் முதலான திக்பாலகர்கள் வசிக்கும் இடங்கள் இவை, இவற்றையெல்லாம் பாராய் என்று காட்டியருளுகின்றார் நந்தியம் பெருமான். இந்த சிவலோகத்தின் ஒரு பகுதியிலே தாசமார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய சரியை மார்க்கத்தை கடைபிடித்து சிவசாலோக முக்தியடைந்த அடியார்களை காட்டுகின்றார். அவர்கள் விடியும் முன் நீராடி முறைப்படி திருவெண்ணீறு தரித்து நமது பெருமான் எழுந்தருளியிருக்கும் திருக்கோயிலை திரு அலகு இட்டு திருநந்தவன திருப்பணி செய்து மலர் கொய்து ஆராய்ந்து தொடுத்து சிவபெருமான் திருப்புகழை செவியால் கேட்டு இந்த நிலவுலக வாசிகளாய் இறுதியில்லாத போகம் நுகர்ந்து வாழ்பவர்களாகிய சரியை தொண்டு செய்பவர்களை பார் என்று காட்டுகின்றார் நந்தியம் பெருமான். பெரும் சிறப்புடைய சைவத்திறத்தை அடைந்தவர்கள் சிவபெருமான் திருவடியை சேர்வதற்குரிய நல்ல மார்க்கங்கள் தாசமார்க்கம், புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்று நான்கு. இவற்றை சிவச்சரியை, சிவக்கிரியை, சிவயோகம், சிவஞானம் என்று வழங்குவார்கள். இந்த நான்கினால் பெறப்படும் முக்திகள் முறையே சிவசாலோக்கிய, சிவசாமீபிய, சிவசாரூபிய, சிவசாயுஜ்யம் என்ற முக்திகள். நான்காவதாகிய சிவசாயுஜ்யம் அது ஞான மார்க்கத்தால் எய்தப்படுவது, அதுவே பரமுக்தி என்று சொல்வார்கள். அதிலே தாசமார்க்கமாகிய சரியை நெறி நின்று சிவசாலோக்கியம் என்ற முக்தியை அடைந்தவர்கள் மகா சிவலோகத்திலே இருப்பதை நந்தியம் பெருமான் காட்டியருளுகின்றார். இந்த தாச மார்க்கத்திலே ஈடுபட்டவர்கள் சிவபெருமானுடைய திருக்கோயிலின் திரு அலகு இடுதல், திரு மெழுகு இடுதல், திருவிளக்கு இடுதல், நந்தவனங்கள் வைத்தல், திருப்பள்ளி தாமங்கள் எடுத்தல், அவற்றால் மாலை, இண்டை, கண்ணிகள் முதலியனவாக எம்பெருமான் திருமேனியில் பொலிவுறும்படி பலவாக அமைத்தல், இறைவனின் புகழ் பாடுதல், பக்தர்களது திருவேடம் கண்டால் வணங்கி பணிவிடை செய்தல் முதலியன தாசமார்க்கத்தில் ஈடுபடுபவர்கள் செய்கின்ற சரியை தொண்டு. இது புறத்தொழில் மாத்திரையால் உருவத் திருமேனியை நோக்கி வழிபடுவது. இச்சரியையை அனுஷ்டித்தோர் சிவ சாலோகமாகிய சிவபெருமான் உலகத்தில் இருப்பார்கள். இது அபரமுக்தி எனப்படும். அடுத்ததாக நந்தியம் பெருமான் கிரியை நெறியிலே நின்று சிவ பூஜை செய்து சிவ சாமீபிய பதத்தை அடைந்தவர்கள் அந்த மகா சிவலோகத்தில் இருப்பதை காட்டுகின்றார். கிரியை மார்க்கத்திலே நிற்பவர்கள் பரிசுத்தம் உடையவராகி அகப்பூஜை புறப்பூஜை என்ற சிவ பூஜைகள் செய்வார்கள். அவர்கள் பரிசுத்தம் உடையவராகி முதலிலே பஞ்ச சுத்தி செய்வார்கள். பூத சுத்தி, ஆன்ம சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி என்பது பஞ்ச சுத்திகள். இவற்றில் பூத சுத்தி என்பது தத்துவங்கள் நாமல்ல, அவை ஜடம் என்று உணர்தல். ஆன்ம சுத்தி என்பது அவ்வாறு உணர்தல் ஆன்மபோதத்தால் அன்று திருவருளால் உணர்ந்தோம் என்று உணர்தல். திரவிய சுத்தி என்பது ஆன்மாவுக்கு உணர்வு இல்லை, சுதந்திர உணர்வு இல்லை என்று உணர்ந்து கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்று அறியும் பொருள் முற்றும் திருவருளே என்று உணர்தல். மந்திர சுத்தி என்பது ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை முறைப்படி விதிப்படி உச்சரித்து அதன் உண்மை உணர்தல். லிங்க சுத்தி என்பது அனாதி முத்த சித்துருவாகிய சிவம் பசுபாசங்களில் பிரிவர நின்று அவற்றை சேட்டிப்பிக்கும் தன்மை உணர்ந்து அந்த சிவம் லிங்கத்தினும் எழுந்தருளியிருக்கும் என்று உணர்தல். அப்படி பஞ்சசுத்தி செய்து உள்ளும் புறமும் சிவநேசம் உடையவராய் சிவாகம முறைப்படி அகத்தொழில் புறத்தொழில் இரண்டும் அன்பு உடையவராய் ஷோடச உபசாரத்தாலும் மனம் வாக்கு காயங்களின் ஒருமைப்பாட்டாலும் சிவபூஜையாகிய அர்ச்சனை செய்து கடவுள் நாயகராகிய சோமசுந்தர கடவுளின் அந்த சிவபரம்பொருளின் மிக அருகே இருக்கின்ற சாமீபிய பதத்தை அடைந்தவர்கள். இந்த கிரியாமார்க்கம் புத்திர மார்க்கம் என்று போற்றப்படும். சிவபூஜை செய்தல், புதிதானதும் வாசனை உடையதுமான மலர்கள், தூபதீபம், திருமஞ்சனம், திரு அமுது முதலிய பூஜைக்குரிய உபகரணங்களையெல்லாம் அமைத்துக் கொள்ளுதல், பூத சுத்தி, ஆன்ம சுத்தி, திரவிய சுத்தி, மந்திர சுத்தி, லிங்க சுத்தி என்ற பஞ்ச சுத்தி செய்தல், பின்னர் சிவ ஆசனமிடுதல், அதிலே மூர்த்தியை எழுந்தருளச் செய்தல், பின் மூர்த்திமானாகிய பரஞ்சோதியை பாவனை செய்து ஆவாகித்தல், உண்மையான மெய்யன்பினால் அர்ச்சித்தல், விருப்பத்தோடு துதி செய்து வழிபடுதல், உரிமை உடையோர் நித்யாக்னி காரியமும் செய்து பூஜையை முடிப்பார்கள். இது கிரியை எனப்படும். இதனை அனுஷ்டிப்பவர்கள் நின்மலன் தன் அருகே இருப்பதாகிய சிவ சாமீபியத்தை பெறுவார்கள். இது அபரமுக்தி ஸ்தானமாகும். கிரியை என்பது சிவபெருமானை மெய்யாலும் மனத்தாலும் அருவுருவத் திருமேனியில் வழிபடுதல். அப்படி வழிபட்டவர்கள் சிவ சாமீபிய முக்தி அடைந்தவர்களை பார் என்று நந்தியம்பெருமான் காட்டுகின்றார். அடுத்ததாக சிவ யோகம் பயின்று சிவ சாரூபிய முக்தி அடைந்தவர்களை பாராய் என்று நந்தியம்பெருமான் காட்டுகின்றார். சிவயோகம் பயில்பவர்கள் மேல் எழுந்த பிராணவாயுவினால் ஹிருதயத்தில் உள்ள அக்னியை எழுப்பி மேலே சென்று குன்றாத இடா பிங்கலைக்கு நடுவில் இருக்கின்ற சுஷும்னா வழியாக சிந்தும் சந்திர மண்டலத்தில் விளைந்த இன்னமுதை நுகர்ந்து நமது சிவபெருமான் திருவுருவத்தை லலாடஸ்தானத்தில் சிந்தித்து அப்பெருமானது சாரூபியத்தை அடைந்தவர்கள். லலாட்டமாகிய நெற்றியிலே அந்த ஆக்ஞாஸ்தானத்தில் அந்தர்முகமாக தரிசித்தோருக்கு சிவபெருமானது ஜோதிரூப தரிசனம் கிடைக்கும். இந்திரியங்களை ஒடுக்கி இடக்கலையால் வாயுவை ரேச்சித்து பதினாறு மாத்திரை அளவு பூரித்து அறுபத்து நான்கு மாத்திரை அளவு கும்பித்த அந்த வாயுவை பிங்கலையால் அறுபது மாத்திரை அளவு ரேச்சித்து சுஷும்னாவில் செலுத்துதலால் கிளர்ந்து எழும் அந்த அக்னியை உடல் மத்தியில் அக்னி மண்டிலம் ஆதலின் அக்னி பீஜத்தால் அந்த அக்னியை தோய்தலால் அங்கியை நிமிர்த்தி விஷயங்களில் வழி மனத்தை செல்லவிடாது மீட்டு முக்கோணம் சதுரம் முதலிய வடிவினதாகிய மூலாதாரம் சுவாதிஷ்டானம் முதலிய ஆறு ஆதாரங்களில் விளங்கும் அக்ஷரங்களின் முறையை உணர்ந்து அந்த ஆதாரங்களின் அதிதேவதைகளை தியானித்து அந்த ஆறு ஆதாரங்களிலும் அஜபாசக்தி சிவஸ்வரூபமாய் நிற்கும் முறையை அறிந்து பின் மூலாதாரம் தொடங்கி விநாயகர் முதலிய தேவதைகளை பொருந்தி மேலாகிய பிரம்மரந்திரம் அளவும் அஜபையுடன் சென்று அணைவது, பின் அப்பிரம்மரந்திரத்தின் கண்ணதாகிய அந்த ஆயிரம் இதழ் தாமரை முகையை அலர்விப்பது மலர்த்துவது, அதன் கேசராகிரத்தில் உள்ள சந்திர மண்டலத்தை மூலாக்னியால் இழக்குவது, பின் அவ்வழித்தாக ஒழுகும் அமிர்தத்தை தேகம் முழுவதும் நிரப்புவது, பின் பூர்ண பிரகாசத்தை தியானிப்பது முதலியவைகள் சிவயோகம் பயில்பவர்கள் செய்கின்ற முறைமை. இந்த சிவயோகம் என்கின்ற முறை அது சகமார்க்கம் அல்லது தோழமை நெறி என்று கூறப்படும். இது அகத்தொழில் மாத்திரையே எம்பெருமானின் அருவத்திருமேனியை நோக்கி வழிபடுவது. இதனை அனுஷ்டித்தவர்கள் சிவ சாரூபமாகிய அபரமுக்தியை பெறுவார்கள். அப்படிப்பட்ட சிவ சாரூபியத்தை பெற்றவர்களை பார் என்று நந்தியம்பெருமான் வரகுணபாண்டிய தேவருக்கு காட்டியருளுகின்றார். திரிநேத்திரங்களை உடைய சிவபெருமானுக்கு பிரீத்தியாக யாகங்களை செய்து சிவபதவி அடைந்த அந்தணர்கள் இவர்கள், அவர்களை பார் என்று காட்டுகின்றார். தர்மங்களை சிவப்பிரீத்தியாக செய்ய வேண்டும். தர்மங்களை செய்யும் போது புகழையும் பயனையும் கருதிச் செய்யாமல் சிவப்பிரீத்தியாக செய்ய வேண்டும். அப்படி நிராசையாக சிவப்பிரீத்தியாக தண்ணீர் பந்தல் வைத்தல் முதலிய பெரும் புண்ணியங்களையும் செய்தவர்களை பாராய் என்று நந்தியம்பெருமான் காட்டுகின்றார். என்றும் திருக்கூத்து இயற்றுகின்ற சிவபெருமானுடைய ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை உச்சரிக்கின்ற நாவை உடையவர்கள், வேத வழி அல்லது ஆகம வழியில் தமது உடம்பிலே விபூதியை அணிந்தவர்கள், சிவபெருமானுக்கு அடியார்களாய் அச்சிவபெருமான் திருப்புகழை கேட்கும் முறைமையினால் கர்ம வலிமையை கெடுத்தவர்கள் இவர்கள், இவர்களை பாராய் என்று நந்தியம் பெருமான் காட்டுகின்றார். அடுத்ததாக வேதங்களிலே இருக்கின்ற சதருத்ர மந்திரத்தை உச்சரித்து சிவபுண்ணியம் நிறைந்த ருத்ராட்ச கண்டிகையையும் திருநீற்றையும் அணிந்த தன்மை உடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களது பெயரையும் குணத்தையும் சாதியையும் பார்க்காமல் அடியவரை அந்த அடியவரை சிவனே என்று உணரும் அன்பினால் பிறவி வேரை அறுத்தவர்கள் இவர்கள், இவர்களை பாராய் என்று காட்டுகின்றார் நந்தியம் பெருமான். பஞ்சகவ்யம் ஆடும் சிவபெருமானுடைய சிவஞான தானம் செய்தவர்களை பார் என்று காட்டுகின்றார் நந்தியம் பெருமான். ஞானம் பரஞானம் அபரஞானம் என்று இரண்டு வகைப்படும். சிவனோடு இரண்டு அற்று அபேதமாயிருத்தல் பரஞானம். காமிக்கம் முதலான சிவாகமங்கள் கூறுவது அபரஞானம். சிவஞான தானம் செய்தவர்கள் என்று இங்கே போற்றப்படுபவர்கள் இந்த ஆகமத்தின் ஞானபாத உண்மையை பக்குவர்களுக்கு உபதேசித்தவர்கள், ஆகமத்தை தருபவர்கள், அதனை எழுதுவதற்கு உபகரித்தவர்கள், இவர்களெல்லாம் சிவலோகத்தில் இருப்பதை பார் என்று காட்டுகின்றார் நந்தியம் பெருமான். இன்னும் சிவப்பிரீத்தியாக தர்ப்பணம் செய்தவர்களும் சிவபெருமானின் நாமகீதத்தை பாடுபவர்களும் சிவாலயத்தை ஆகம விதிப்படி ஸ்தாபித்தவர்களும் குற்றமுடைய பிறப்பினை ஒழித்து வாழும் நல்லவர்கள் இவர்கள், இவர்களையும் பாராய் என்று அந்த சிவலோகத்திலே இவர்கள் இருப்பதை காட்டியருளுகின்றார் நந்தியம் பெருமான். சிவபெருமானை அர்ச்சிப்பவர்களுக்கு, அந்த சிவ பூஜை செய்பவர்களுக்கு தேவையான காரியங்களை செய்து வந்தவர்களும் சிவன் அடியார்களை சிவபெருமானே என்று கருதி பூஜித்து அறுசுவை பொருந்திய இனிய உணவை உண்பித்து மாகேஸ்வர பூஜை செய்தவர்களும் சிவன் அடியார்களுக்கு பணிவிடை செய்வதையே பெருந்தவமாக விரும்பிச் செய்து உயர் பதவி அடைந்தவர்களும் இவர்கள் என்று காட்டியருளுகின்றார் நந்தியம் பெருமான். முதல் கடவுளாகிய சோமசுந்தர கடவுளுக்கு ஆலயமும் மற்றும் உள்ளனவும் முறைப்படி அர்ச்சனையும் மற்றைய திருப்பணிகளுமாகிய இவற்றை செய்து முடித்து திருநீற்றையும் ஸ்ரீ பஞ்சாட்சரத்தையும் கொண்டு நில உலகத்தை காத்து சிவலோகம் அடைந்த குற்றமில்லாத உன்னுடைய பாண்டிய மரபில் தோன்றிய அரசர்கள் இதோ இருக்கின்றார்களே பாராய் என்று காட்டுகின்றார் நந்தியம் பெருமான். இவ்வாறெல்லாம் நந்தியம் பெருமான் தன்னுடைய வேத்திரப்படையினால் அந்த பிரம்பு ஆயுதத்தினால் இவர்களையெல்லாம் சுட்டிக்காட்டி சிவபெருமானின் அடியார் கூட்டத்து இயல்பையும் விளக்கி காட்டுகின்றார். வரகுணதேவ பாண்டியனார் முறைப்படி நின்று வீழ்ந்து வீழ்ந்து கைகுவிக்க திரு நந்தியம்பெருமான் வரகுண பாண்டியனாரை அழைத்து கொண்டு சென்று தேவதேவராகிய சிவபெருமான் திருச்சந்நிதியிலே வரகுண பாண்டியரை செலுத்தி நிற்க வைத்தார். அங்கே ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் கண்ட திருக்காட்சி, அதனை நாம் எல்லோரும் உய்யும் பொருட்டு ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரும் அந்த திருக்காட்சியை நமக்கு காட்டுகின்றார். அங்கே இறைவனாரும் இறைவியும் வீற்றிருக்கும் அந்த திருவோலக்கத்தை நமக்கு காட்டி அருளுகின்றார். வேதங்களும் ஆகமங்களும் உருவம் கொண்டு இருபக்கமும் நின்று வாழ்த்தவும், இன்னிசை பொருந்திய வீணையை தழுவி தும்புரு நாரதர்கள் ஒரு பக்கம் பாடவும், இசைப்பாடும் வண்டுகள் ஒலிக்கும் பூங்கொம்பு போல அரம்பாஸ்திரிகள் ஒரு பக்கம் நடிக்கவும், குறையிறக்கும் தேவர்கள் சமயம் பெறாது ஒரு பால் தங்கியிருக்கவும், மதத்தைச் சிந்தும் யானை முகக் கடவுளாகிய விநாயக பெருமானும், சூரபத்மனுடைய கோபத்தை கெடுத்த வேல்படை தாங்கிய சுப்பிரமணிய கடவுளும், தக்ஷனுடைய யாக வகையை சிதைத்த வாட்படை ஏந்திய வீரபத்ர கடவுளும் பணிந்து நின்று எம்பெருமான் ஏவிய திருப்பணியின் வழியில் ஒரு பக்கம் நிற்கவும், விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்கள் வஸ்திரங்களையெல்லாம் ஒதுக்கி தமது வாயை இரு கரத்தாலும் அமைத்து தமது குறைபாடுகளை ஒரு பக்கம் ஒதுங்கி நின்று உரைக்கவும், இந்திராதி திக்பாலகர்கள் தாங்கள் செய்யும் காரியங்களில் உள்ள குறைபாடுகளை ஒரு பக்கம் நின்று விண்ணப்பிக்கவும், வளைத்தடியோடு தண்டாயுதத்தை தாங்கி வாயை மென்று பற்களை அதுக்கி நெருங்கிய பூதகண தலைவரும், முத்தலை சூலத்தை தாங்கிய சிவகணங்களும் வாயில்கள் தோறும் நின்று காவல் காத்து வரவும், சித்தர்களும் தேவர்களும் அசுரர்களும் சாரணர்களும் வித்யாதரர்களும் கின்னரர்களும் பெரும் தபோதனர்களும் யக்ஷர்களும் பூதகண தலைவர்களும் கருடர்களும் நாகலோகத்தவர்களும் சுத்த மனமுடைய யோகவான்களும் முதலிய ஆகாயவாசிகள் எல்லோரும் ஒரு பக்கம் வணங்கி நிற்க, இனி வரா நின்ற மறுமையை விலக்கி எம்மை காப்பா என்று தமது கனிந்த அன்பு என்னும் வெள்ளத்தில் அழுந்த அருள் நிறைந்த சிவமாகிய அந்த அமுதத்தினை ஆனந்த பாஷ்பம் சிந்தும் பரந்த தமது திருக்கண்களால் பருகி உடல் கப்பிக்க முனிவர்கள் எல்லோரும் சங்கர சிவசிவ என்று ஒரு பக்கம் நின்று வேதகோஷம் செய்ய, எம்பெருமான் அருளுகின்ற வரங்களெல்லாம் பிறழாமல் எல்லா ஆன்ம வர்க்கத்துக்கும் முறைப்படி சென்று சேர்க்கின்ற எம்பெருமாட்டி மயில் இறகின் அடியை நட்பு கொண்ட தந்தபந்தியை உடைய உமாதேவியார் அவர் சிவபெருமானின் வாமபாகத்திலே வீற்றிருந்து திருப்புன்முறுவல் செய்தருள, கணக்கில்லாத கிரணங்களை வீசும் மெல்லிய சிம்ஹாசனத்தின் மேல் எழுந்தருளிய சிவபெருமானை தரிசித்து பணிந்து வணங்கினார் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார். எம்பெருமாட்டியையும் எம்பெருமானையும் ஒரு சேர சிவலோகத்திலே தரிசித்த ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் பேசும் சொற்கள் தடுமாறவும் உடலிலே ரோமங்கள் புளகிக்கவும் எல்லையில்லாத இனிய அருளாகிய பெருங்கடலில் அன்பாகிய அலைவொழிந்த நதியானது தன்னை இழுத்துச் செல்ல அந்த நதியில் மிதந்து சென்று சொல் அளவையை கடந்த பேரின்பமாகிய அரிய அமுதை நிறைய பருகினார் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார். தனது இந்திரியங்களையும் அந்தக்கரணங்களையும் தன்னுடையனாகவே செய்து அன்பே உடம்பாக கொண்ட வரகுண பாண்டியனுக்கு எதிரே அருள் வடிவாகிய சிவபுரமானது இவ்வாறு திருத்தோற்றம் தந்து பின்னர் அந்த சிவலோகம் மறுபடியும் முன்பு போல மதுரையாக ஆகியது. அந்த மதுரையம்பதியிலே சோமசுந்தர கடவுளும் மீனாட்சி அம்பிகையும் முன்பு இருந்தபடியே எழுந்தருளியிருந்தனர். ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் விண்ணிலி விமானத்தின் எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தர கடவுளுடைய சிவந்த திருவடிகளை பணிந்து இவ்விறைவனுடைய திருவருள் பெருமையானது ஆராய்ந்து விரும்பும் தனது மனதில் பிரவேசிக்க பேரின்பத்திலும் சிவநேசத்திலும் அழுந்தி கண்களில் ஆனந்த பாஷ்பம் ததும்பவும் நாக்குளரவும் பணிந்து வணங்கி நிற்கின்றார். எம்பெருமானே, சோமசுந்தர பெருமானே, ஸ்ரீ மீனாட்சி நாயகரே, நாய் போன்ற என்னை வருத்தும் பிரம்மகத்தியை நீக்கி கருணை செய்வதில் தாய் போன்று தலையளித்து ஆண்டவனே, உமது திருவடிக்கு வந்தனம். உமக்கு தூரமாய் உள்ள யான் கண்டு தரிசிக்க இம்மதுரையம்பதியில் சிவலோகத்தை காட்டி பின்னர் திருக்கோயிலின் என் எதிரே நின்றருளிய கிருபாமலையே, உமது திருவடிக்கு வந்தனம். மயங்கிச் செல்லும் கர்மத்தின் வழியே சென்று கொடிய நரகில் அழுந்தாமல் அடியேனுக்கு அன்பு தந்த ஆண்டவனே, உமது திருவடிக்கு வந்தனம். எழுவகை தோற்றமாகி நான்கு வகையுள் அடங்கி பரந்த பல பிறப்புகளும் என்னிடத்து பாழ்பட என்னை குற்றேவல் கொண்டவனே, உமது திருவடிக்கு வந்தனம். கர்மப்பற்று உடைய என்னை கொடிய பழியிலிருந்து வேறுபடுத்தி எமது சந்திர குலத்திற்கு நேர்ந்த குற்றத்தை தீர்த்தவரே, உமது திருவடிக்கு வந்தனம். சிவநேசம் உடையவர்கள் எங்கே இருக்கின்றார்களோ அந்த இடமே சிவபுரம் என்று சிவாகமம் முதலியவைகள் கூறுவதை இப்பொழுது எங்களுக்கு காட்டி தெளிவித்தவனே, உமது திருவடிக்கு வந்தனம் என்றெல்லாம் துதி செய்து அரசர்களாகிய யானைகளுக்கு ஆண் சிங்கம் போன்றவனும் சத்துருக்களுக்கு இடியேறு போன்றவனும் வெற்றி பொருந்திய வேல்படை தாங்கிய பாண்டியருள் ஆண் சிங்கம் போன்றவருமாகிய அந்த ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியர் என்கின்ற அந்த மகா சிவபக்தர் இனிய திருவருளை அடைந்து அளவில் அடங்காத பேரன்பினால் பின்பு பல வகைப்பட்ட பூஜைகளையும் விளங்க செய்வித்திருந்தார் என்று பெரிய அன்பின் வரகுணதேவ பாண்டியனாருக்கு ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் சிவலோகத்தை காட்டிய இந்த திருவிளையாடலை அகஸ்திய மாமுனிவர் இவ்வாறு எடுத்து கூற, அகஸ்திய மாமுனிவர் எதிரிலே வீற்றிருந்த முனிவர்கள் அகஸ்திய மாமுனிவரை பார்த்து வினவுகின்றார்கள். முனிவர் பெருமானே, பூர்வத்தில் இந்திரனுடைய பிரம்மஹத்தியையும் வெள்ளை யானையின் சாபத்தையும் தந்தையை கொன்று தாயை புணர்ந்த பிராமணனுடைய மகாபாதகத்தையும் இவைகளையெல்லாம் மதுரையம்பதியிலேயே தொலைத்து அருளியவர் ஸ்ரீ சோமசுந்தர பெருமான். அப்படிப்பட்ட ஸ்ரீ சோமசுந்தர பெருமான் வரகுண பாண்டியனாரை பிடித்த பிரம்மஹத்தியை நீக்குவதற்கு திருவிடைமருதூருக்கு செல் என்று அருளி அங்கே அந்த பிரம்மஹத்தியை நீக்கி அருளினாரே, அது எதன் பொருட்டு என்று அருட்கொடையாளராகிய அகஸ்திய முனிவரே இந்த சந்தேகத்தை நீங்கள் எங்களுக்கு தெளிவிக்க வேண்டும் என்று கேட்க முனிவர்களை நோக்கி அகஸ்திய மாமுனிவர் பதில் கூறுகின்றார். முனிவர்களே, பஞ்சபூதங்களுக்கும் இறைவராகிய ஸ்ரீ சோமசுந்தர கடவுள் தர்மஸ்வரூபி. எனவே வரகுணதேவ பாண்டியனாரின் பிரம்மகத்தியை மதுரையம்பதியிலேயே தீர்த்து வைத்திருக்கவும் முடியும் எம்பெருமானார். ஆனால் அப்படி செய்தால் மதுரை திரு ஆலவாய் திருத்தலத்திலே வசிக்கும் அடியவர்கள் இந்த திருவரலாற்றை பார்த்து அஞ்சி இனிமேல் பாதகம் செய்யாமல் நல்ல ஒழுக்கத்திலே இருக்க வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டு மதுரையில் நேர்ந்த பிரம்மஹத்தியை திருவிடைமருதூரிலே தீர்த்து அருளினார். ஏனென்றால் மதுரையில் செய்த ஒரு சிறு புண்ணியம் பெரும் அளவு வளருவது போல மதுரையில் செய்கின்ற சிறு பாவமும் அளவில்லாதபடி வளர்ந்துவிடும் என்று எடுத்துக்காட்டுவதற்காகவே மதுரையம்பதியில் நேர்ந்த பிரம்மகத்தியை திருவிடைமருதூரிலே தீர்த்தருளி இனிமேல் மதுரையம்பதியில் இருப்பவர்கள் இந்த வரலாற்றை கேட்டு அஞ்சி பாதகம் செய்யாமல் நல்ல ஒழுக்கத்திலே இருக்க வேண்டும் என்று பெரும் கருணை திருவுள்ளம் கொண்டு இவ்வாறு செய்தருளினார் என்று முனிசிரேஷ்டராகிய அகஸ்திய முனிவர் விடை கொடுத்து அருளுகின்றார். அந்த முனிவர்களெல்லாம் இதுவே தக்கது, சரி என்று சிரத்தை அசைத்து உண்மை அறிவு ஆனந்தத்தில் தோய்ந்து சோமசுந்தர கடவுளுடைய சிவந்த திருவடியின் கீழ் பொருந்திய அற்புதம் விளைக்கும் பேரின்பமாகிய கடலிலே ஆழ்ந்து ஆனந்தம் அடைந்தார்கள். இவ்வாறு ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனார் பெரிய அன்பின் ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியனாருக்காக மதுரையிலேயே சிவலோகத்தை வரவழைத்து காட்டி அருளியதா தொன்று தொட்டு இருக்கின்ற மதுரை திருநகரமானது எல்லா உலகங்களிலும் இன்று வரையும் தனக்குத்தானே சமமான மற்றொரு பதியில்லாமல் எல்லா சிவஸ்தலங்களுக்கும் ஒரு சிகாமணியாய் பூலோக சிவலோகம் என்று திருநாமம் கொண்டு புகழோடு விளங்குகின்றது. இவ்வாறு ஸ்ரீ வரகுணதேவ பாண்டியருக்காக மதுரையிலே சிவலோகம் காட்டிய திருவிளையாடல் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் என்ற இந்த படலத்தில் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவரால் விளக்கி அருளப்பட்டது. அறுபத்தி எட்டு செய்யுள்களிலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இதனை நமக்கு விளக்கி காட்டி அருளினார். இனி தொடர்ந்து நாற்பத்து ஒன்றாவது விறகு விற்ற படலம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.